ஏலகிரி கிராமத்தில் மண்டு மாரியம்மன் கோவில் திருவிழா வெகு விமரிசையாக இன்று நடந்தது. Dharmapuri மாவட்டம் நல்லம்பள்ளி அருகே ஏலகிரி கிராமத்தில் உள்ளது மண்டு மாரியம்மன் கோவில். இக்கோவில் திருவிழா ஆண்டுதோறும் ஆனி மாதத்தில் நடப்பது வழக்கம். அதன்படி நடப்பாண்டிற்கான திருவிழா கடந்த பத்தொன்பதாம் தேதி அம்மனுக்கு கூழ் ஊற்றி வழிபடுவதுடன் விழா துவங்கியது. இருபதாம் தேதி மாரியம்மனுக்கு சிறப்பு பூஜை நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வாக இன்று திரளான பெண் பக்தர்கள் கலந்து கொண்ட மாவிளக்கு ஊர்வலம் மற்றும் அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தும் விதமாக பக்தர்கள் அலகு குத்தி தீச்சட்டி எடுத்தல் நிகழ்ச்சி, பம்பை வாத்தியங்கள், வான வேடிக்கைகள் முழங்க வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் ஏலகிரி, பழைய ஏலகிரி, போலம்பட்டி, கொத்தமல்லிக்காரன் கொட்டாய், வண்டிக்காரன் கொட்டாய் மற்றும் அதன் சுற்றுவட்டார கிராமங்களை சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நாளை மஞ்சள் நீராட்டுதலுடன் கோயில் விழா நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது. விழாவிற்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர் மற்றும் பக்தர்கள் செய்து வருகின்றனர்.
கொஞ்சம் பொறுமையா வாங்க, அனுசரிச்சு வாங்க.
சிவன் கோயில், சிவன் கோயில், சிவன் கோயில்.